அவ்வளோதான்.
இப்போ வந்து
பிரைஸ் லார்ட். வணக்கம் யூடியூப் நேயர்களே. நம்ம பேசக்கூடிய டாபிக்கின் தலைப்பு என்னவென்று பார்த்தீங்கன்னா, எண்ணாகமத்தின் புஸ்தகம் பன்னிரெண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனம். எண்ணாகமத்தின் புஸ்தகம் பன்னிரெண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனம். அப்பொழுது அவர், என் வார்த்தைகளை கேளுங்கள், உங்களுக்குள்ளே ஒருவன் தீர்க்கதரிசியாக இருந்தால் கர்த்தராகிய நான் த தரிசனத்தில் என்னை அவனுக்கு வெளிப்படுத்தி சொப்பனத்தில் அவனோடு பேசுவேன் என்பது. ஆமேன், ஹல்லேலூயா. பிரைஸ் லார்ட். கிறிஸ்துவுக்குள் அருமையான தேவஜனமே, நம்ம பேசக்கூடிய டாபிக்கின் தலைப்பின் பேர் என்னவென்று பார்த்தால், அதாவது ஒருவன் தீர்க்கதரிசியா என்றால் அவனோடு ஆண்டவர் சொப்பனத்திலும் தரிசனத்திலும் பேசுவார் என்று உங்கள் மத்தியில் நான் பேசிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். வேத புஸ்தகத்திலே பழைய ஏற்பாடு காலத்திலும் புதிய ஏற்பாடு காலத்திலும் மூடி வாழக்கூடிய காலத்திலும் நடக்கக்கூடிய காரியங்களை முன்னதாகவே எச்சரித்து சொல்லக்கூடியவர் தான் தீர்க்கதரிசி. இப்போ ஒரு நோய் கொரோனா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நோயை வர முன்னாடியே சொல்லணும், அவங்க தான் தீர்க்கதரிசி, அவங்க தான் தீர்க்கதரிசி. இப்போ என்னோட வாழ்க்கையில் நடந்து சொல்ல ஆசைப்படுகிறேன். ஒரு நாள் குறிப்பிட்ட ஒரு வருடங்களுக்கு முன்பாக அந்த யூடியூப் சேனலில் தின்பண்டம்லாம் ஒரு வாட்ஸ்அப் குரூப் போட்டுவிடுவேன். அப்போ ஒரு ஆள் சொன்னாங்க, தின்பண்டத்தை இறமையாக போடுறாரு, போட வேண்டாம் அப்படின்னு சொல்லுங்க சொன்னாங்க. அப்போ நான் சோர்ந்து போய் யாருன்னு கேட்டு ஜெபம் பண்ணிட்டு போகிறதுக்கு யாருன்னு காமிச்சார். அதே போல் பார்த்தா இப்போ ஒரு குறிப்பிட்ட ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு முன்பாக எவனோ ஒருவன் எனக்காக எ எதிர்வேலை பண்ணி, அதாவது ஏவல் செஞ்சு இந்த நாடி வந்து இப்படி ஆ இப்படி இழுத்துட்டு போயிடுச்சு. அப்போ பாருங்கள், கடவுள் அனுமதிச்சிருக்காரு, அதனால் நடக்கல, நடக்காது. அதை செஞ்சது யார் ஆண்டவரே, செய்ய சொன்னது யாருன்னு கேட்கும்போது செஞ்சவங்களை செய்ய சொன்னவங்களை சொப்பனத்தில் காமிச்சார். செஞ்சவன் அதுக்கு முன்னக்கூட்டியே அவன் பேசும்போது நான் புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ என்ன ஆகும்னா, இந்த கண்மலையாய் கிறிஸ்து அவரோட அப்பத்தையும் ரசத்தையும் பானம் பண்ணி திருவிருந்தெடுக்காங்க ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சில் போய் ராப்போச்சனம்பாங்க. அதை எடுத்தும்போது அவன் என்ன செஞ்சானா, எனக்கு விரோதமாக செஞ்சாங்க. அவங்க வந்து பேர் கிறிஸ்தவ சமுதாயம் டூ அப்படி தான் எனக்கு தெரியுது, அவங்களா தான் இருக்கும். இது கடவுள் காமிச்ச சொப்பனமாக இருந்தால் அவங்களுக்கு அடி விழும். இந்த கல்லின் மேல் மோதாதே, இந்த கல் எவன் மேல் விழுமோ அவனை நசுக்கி போடு இயேசு நாமத்தில். போ, அவன் மேல் விழுந்து அவனை நசுக்கி போட முடியாது, எனக்கு கட்டளை கொடுக்கும் இயேசு நாமத்தில். எவன் செஞ்சானோ அதை செஞ்சவனுக்கு செய்யணும், செத்தவனுக்கு கழணும். செஞ்சவனுக்கு செய்யணும், மொய் செஞ்சவனுக்கு மொய் செய்யணும். செய்வனை செஞ்சு நம்ம திருப்பி செய்ய வேண்டாம், அதை கர்த்தர் பார்த்துக்குவார். பந்தை தூக்கி போட்டால் திருப்பி நம்மகிட்ட வரும். அதாவது வென வென வழியாக திரும்பும். அவங்க செஞ்சது அவங்களுக்கு திரும்பும். கர்த்தர் அடிப்பார். திடீர்னு கையை காலை முடக்கிட்டா என்ன ஆகும்? அதாவது இப்போ அது இந்த மாதிரி பில்லி சூனியம் செய்வனை செய்கிற வந்து விற்கிற ஆராதனைக்கு சமம். இவங்க அறியாமல் செஞ்சால் சில அடி, அறிஞ்சு செஞ்சால் பல அடி, அறிஞ்சு செஞ்சவங்களுக்கு அடி பல அடி. கர்த்தர் அந்த வார்த்தை ஆசீர்வார். ஆமென், ஹல்லேலூயா.
எல்லாம் ரெக்கார்டில் இருக்குது.
ம்.
ஒன்றுமே செய்யலை, எதுவுமே செய்யலை.